வாக்கிங் வரலான்னு வந்தேன், தற்செயலாக பார்த்துட்டேன். ஐயோ போது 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 போயிடுச்சு போயிடுச்சு. அங்கே பாருங்க, போது பாருங்க, அங்கே பாருங்க எவ்வளோ அழகாக போகுது பாருங்க. அப்பா எவ்வளோ பெரிய மயில். பக்கமாக வந்துட்டேன், திடீர்னு பார்த்தேன். போகுது பாருங்க, சூப்பராக போகுது போகுது போகுது. என்னை பார்த்துருச்சு. செம காலையில் அப்பனே முருகா. ஆண் மயில் தோகை விரிச்சிட்டு அப்படியே நின்றுது. கிளி வேற, எவ்வளோ கிளி பாருங்க, ஓடுது ஓடுது ஓடுது. அங்கே பாருங்க எவ்வளோ மயில் மேய்ஞ்சிட்ருக்கு, குட்டி மயிலுங்க. ஐ சூப்பர். ஏ ஆண் மயில் எவ்வளோ அழகாக பாருங்களேன், சூப்பராக தோகையை விரித்து அப்படியே செமையாக இருக்கு பாருங்க. அங்கே பாருங்க, அப்படியே போய் பார்க்கலாம். செமையாக இருக்கு பாருங்களேன். அப்படியே போய் பார்க்கலாம். அந்தாண்ட ஏறிடுச்சு என்னை பார்த்த உடனே. அங்கே நிறைய மயில் மேய்ஞ்சிட்ருக்குது. அங்கே பாருங்கள் எவ்வளோ மயில் மேய்ஞ்சிட்ருக்கு. போய் பார்க்கலாம் வாங்க. எல்லாம் குழந்த குட்டிங்களோடு இருக்கிறாங்க. ஓ அவங்கக்கிட்ட தான் போகிறாரு இவர். அங்கே பாருங்கள் என்னை பார்க்குது. யாராவது வராங்களான்னு பார்க்குறாங்க பாருங்க. இறங்குது இறங்குது. அங்கே பாருங்க. ஐய் சூப்பர் சூப்பர் ஓடுது பாருங்க. என்ன வேகமாக என்னை பார்த்துருச்சு. ஆண் மயில் செம்ம செம்ம. அப்பனே முருகா. அங்கே நிறைய மயில் மேய்ஞ்சிட்டு இருக்குது. குட்டி குட்டியாக குழந்தைங்களோட நிறைய மயில். வாங்க போய் பார்ப்போம். செமையாக இருக்குது பாருங்க. அது அவங்கக்கிட்ட தான் போகிறாரு. என்ன வேகமாக ஓடுது பாருங்களா. சரியான வேகத்தில் ஓடிட்டுருக்கு. என்னை பார்த்துட்டு பயங்கர வேகத்தில் போகுது. வாங்க வாங்க பார்க்கலாம். பாருங்க மாஞ்செடியெல்லாம் இதுக்கு வண்டி தண்ணி வாங்கி ஊற்றுறாங்க. எப்படி பூத்துருக்கு பாருங்க. போகுது பாருங்க, ஸ்லோ பண்ணிடுச்சு. அங்கே நிறைய மயில் மேய்ஞ்சிட்ருக்குது. குட்டி குட்டி மயிலுங்க இருக்குது. இங்கே பாருங்கள் மாஞ்செடியில் பூவை. நான் டவுனுக்குள்ளே தண்ணியாக, ஆனால் மருந்து அடிப்பாங்க, மருந்து வைப்பாங்க. அப்படியே பூத்து குலுங்குது எல்லா மரத்துலேயும். அப்படியே ஓ இலையே தெரியல பாருங்க. இன்னும் எங்கள் வீட்டு வாசப்படி முன்னாடி இருக்கிற மரம் அப்படியே இலைங்களே தெரியலைங்க, அப்படி இருக்குது. எவ்வளோ பூ பூத்துருக்கு பாருங்க. இது எவ்வளோ காய் காய்க்கும். எங்கடா ஸ்ட்ரைட்டாக போயிட்டுருக்க முருகப்பெருமானே. பாருங்க அங்கே பாருங்க எவ்வளோ மயில். அங்கே பாருங்க மரத்துக்கடியில் எல்லாம் குட்டிங்க எல்லாம். அப்படி பாருங்க எவ்வளோ மயில். ஆ பாருங்களேன். அப்படியே எங்கள் அப்பா இவரும் அவங்கக்கிட்ட தான் போகிறாரு.
என்ன பார்க்குறாரு பாருங்க. எல்லாம் பாருங்கள், ஆளை பார்த்தா அப்படியே போகுது. பாருங்க எவ்வளோ மயில் தெரியுதுங்களா? அந்த மரத்துக்கடியில் ஒரு பத்து பதினஞ்சு மயில். அது பாருங்க, ஐயோ கோழிங்க மாதிரி மேய்ஞ்சிட்டு இருக்குதுங்க. ஆனால் டெய்லி காலையிலனா அந்த கோயில்கிட்ட வந்து பயங்கரமாக கத்துங்க. இவர் பாருங்க அப்படியே நிற்கிறாரு அழகா. பெரிய தோகை, அது மொதையே தோகை விரித்து நின்றுட்டு இருந்திருக்கு ரோட்டில். நான் பார்க்கவே இல்லை. நான் பாட்டு குனிஞ்சிட்டு வாக்கிங் வரலான்னு வந்தேன். டெய்லி இந்த வழியில் வாக்கிங். இது வந்து சின்ன பாட்டியுடைய தோட்டம் பக்கத்தில். இது சித்தப்பார் பையனுடைய தோட்டம்லாம். எவ்வளோ அழகாக போகுது நின்றுட்டு பாருங்க. அங்கே பாருங்கள் எவ்வளோ மயில் இருக்குன்னு. எல்லாம் குட்டி மயிலுங்கெல்லாம். அது பாருங்களேன், அந்த மரத்துக்கடியில் எவ்வளோ மயில் வரும் கிலோட. அதோ அது பாருங்க மரத்துக்கடியில் மூணு மூணு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து. இந்த பெரிய மயிலோட பதினோரு மயில், பதினொன்று பன்னெண்டு மயில் இருக்குது. அவ்வளோ மயில் பாருங்களேன். ஆ பன்னெண்டு அங்கே வேறு இருக்குது ஆண் மயில், அங்கே ஒன்று இருக்குது. ஆனால் இவர் தான் தலைவர் ஆட்டிருக்குது. அவங்களுக்கெல்லாம் இன்னும் தோகை வரல, ஒன்றுக்கு தான் தோகை இருக்குது. அங்கே ஒரு ஆண் மயில் இருக்குது. அழகாக இருக்காங்க பாருங்களேன் எல்லாம் செம்ம கலராக. இது பன்னெண்டு பதிமூணு மயில் இருக்குது. எங்கே போய் போகிறாரு பாருங்க சுற்றிட்டு நான் வரேன்னு. பாருங்க அழகாக எல்லாம் கிளம்பிடுவாங்க. இப்போது அப்படியே போகிறாங்க பாருங்க எல்லாம். ஆளுங்களை பார்த்துட்டா கிளம்பிடுவாங்க. இவங்க தான் இப்போல்லாம் எதுவும் கொள்ளு விரைச்சி தட்டைப்பயிறு நரிப்பயிறு எல்லாத்தையும் நம்ம மாதிரியே பிடுங்கி உரித்து சாப்பிட்றாங்களாம். இவ்வளோ மயில் இருந்தால் எவ்வளோ மயில் பாருங்களேன். செமையாக இருக்குல்ல. காலையில் எவ்வளோ நல்ல தரிசனம். போய் எடுக்கலாம் பக்கத்தில். எல்லாம் கிளம்பிட்டாங்களே, என்னை பார்த்த உடனே கிளம்பிட்டாங்க. இவர் அழகாக பார்த்துட்ருக்காரு பாருங்க மேலே ஏறி. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். அந்த கலரை பாருங்களேன், செமையா இல்லை? Super colour. அங்கே ஒருத்தர் பாருங்க. ஐ தோகை விரிச்சிட்டாங்க ஒருத்தர். ஐ அழகாக தோகையை விரிச்சு நிற்கிறாரு பாருங்க. ஐ விரிக்கிறார் விரிக்கிறார். ஐயம்மா அங்கே பாருங்க, அங்கே பாருங்க தோகையை விரிச்சு ஆடுது. ஆ super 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 super. இங்கே பாருங்க தோகை விரிச்சு ஆடுறாங்க. அது பாருங்க தோகை விரிச்சிருச்சு. செம்ம. அது தோகை விரிச்சிட்ருக்கு பாருங்க. அங்கே பாருங்க ரெண்டு ஆண் மயில் அழகாக தோகை விரிச்சிட்டு நிற்கிது. வாயோ என்னை பார்த்துட்டு சோ தோகை இதாகி பண்ணிடுச்சு. அழகாக விரிச்சிருந்து ரெண்டு ஆண் மயில், மீதி எல்லாம் பெண் மயில்.
எல்லாம் குட்டிங்க. ம் மூணு ஆண் மயில், அங்கே ஒரு குட்டி இருக்குது. மூணு பேர். ஆ இப்போ விரித்து ஆடுறா, எவ்வளோ அழகாக இருக்கும். முதல் இது தோகை விரிச்சிட்டு இருந்துருக்குது. என்னை பார்த்த உடனே அப்படியே இதாகிடுச்சு. எவ்வளோ அழகாக பாருங்கள், செம்மையாக இருக்குல்ல. ரொம்ப நாளாக ஆசை. ஒவ்வொரு டைமும் வில்லேஜ் வீட்டுக்கு வரக்குள்ள எங்கள் வீட்டுக்கு எதுக்கு இல்லையே தான் வந்து கத்தும் அந்த கோயிலில். கோயில் முன்னாடி எடுக்கணும் எடுக்கணும்னு நினப்பேன், எடுக்கவே முடியாது. இன்றைக்கி தற்செயலாக அப்படியே பக்கமாக வந்துட்டு தோகையை விரித்து ரோட்டில் நின்று இருந்தது. பால்காரர் வந்த உடனே அப்படியே கிராஸ் பண்ணிடுச்சு. வண்டி சத்தம் கேட்டோம், எல்லாம் ஓடிட்டாங்க பாருங்கள். இவர் மட்டும் தனியாக நிற்கிறாரு. இவரும் இறங்கி போயிடுவார். ஏன்னா எல்லாம் போயிட்டாங்கல்ல, அவங்க கூட தானே போவார். இவர் தான் தலைவர். வரார் பாருங்க. அம்மா தோகை பாருங்கள் எவ்வளோ பெருசு. எல்லாம் போயிட்டாங்க. இவர் மட்டும் மேய்ஞ்சிட்ருக்காரு. அங்கே பாருங்கள் எல்லாம் போயிட்டாங்க. அங்கே பாருங்கள் எல்லாம் போயிட்டாங்க. காலையில் இந்த செடியில் இருக்கிறதெல்லாம் சாப்பிடுவாங்களாட்டு, அதான் துவரை போட்டிருக்காங்க. அங்கே போகிறாங்களாம் பாருங்க. அங்கே ஒரு ஆண்மயில். ஆனால் அது இன்னும் தோகை சரியாக வரல. ஆனால் அதுதான் அழகாக விரிச்சிருந்தது தோகையை. இவர் தோகையை விரித்தா செம சூப்பராக இருப்பார். எல்லாம் போயிட்டாங்க. என்னை பார்த்த உடனே எல்லாம் எஸ்கேப் ஆகிட்டாங்க. பன்னெண்டு பதிமூணு மயில் இருக்குது. ரெண்டு ஆண் மயில், மீதி எல்லாமே பெண் மயில். ரெண்டு பேர் தான் ஆண் மயில். அவங்க அழகாக போகிறாரு. அவர் வர்றாரு. அடடடடா, நான் வீடியோ எடுக்கிறேன்னா அங்கே ஒருத்தர் வர்றாரு பாருங்க. எவ்வளோ அழகாக பாருங்கள். வில்லேஜ்னால் வில்லேஜ் தான். அப்படியே நேச்சராக கண் எதிரில் எவ்வளோ மயில் போயிட்டாங்க. இந்த மயிலெல்லாம் பிடிச்சா எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வில்லேஜ் லைஃப் எப்படி இருக்குது பாருங்கள். போயிட்டார், அங்கே போயிட்டார். பெரிய மயில், பெரிய தோகை. இறங்கிட்டார், அவ்வளோதான். இவங்கெல்லாம் இதில் இருக்காங்க.